கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நேரத்திலும் கூட ஆதியாகம புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரத்தை குறித்து சிந்திக்க போகிறோம். ஆதியாகம புஸ்தகத்தின் ஒன்றாவது அதிகாரத்தில் முதல் வசனம் இப்படியாக வருகிறது: தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். இரண்டாவது வசனத்துல பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது என்று வேதத்திலே பார்க்க முடிகிறது. இந்த இரண்டு வசனங்களுக்கு இடையே பல காலமும் பல சம்பவங்களும் நடந்து முடிந்ததாக வேத ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். நாம் நம்முடைய வார்த்தை, நமக்கு சிந்தனைக்குரிய வார்த்தை என்ன என்று சொன்னால், தேவனாகிய கர்த்தர் ஒழுங்கின்மையையும் வெறுமையையும் மாற்றும்படியாக வெளிச்சத்தை உண்டாக்கினார். வெளிச்சம் தேவனால் உண்டாக்கப்பட்டது. வெறுமையையும் ஒழுங்கின்மையையும் மாற்றுவதற்கு தேவன் முதல் செய்த காரியமாகவும், நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவனுடைய பிள்ளைகளே ஒரு வெளிச்சம் தேவை. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரே நமக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கிறார். அவர் வரும்போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா வெறுமையையும் ஆண்டவர் மாற்றுவார். வெறுமையாய் இருக்கிற நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதம் மிகுந்த வாழ்க்கையாக மாறும். ஆண்டவர் முதலாம் அதிகாரத்திலே வெளிச்சத்தை படைத்தார். ஆகாய விரிவை இரண்டாவது நாள் படைக்கிறார். தொடர்ந்து மூன்றாவது நாள் கனிதரும் மரம் செடி கொடிகளை படைக்கிறார். நான்காவது நாள் சூரியன் சந்திரன் நட்சத்திரங்களை படைக்கிறார். ஐந்தாவது நாள் ஜலத்தில் உள்ளவைகளையும் ஆகாயத்தில் பறக்கிறவைகளையும் படைக்கிறார். ஆறாவது நாள் தேவனாய கர்த்தர் மனுக்குலத்தை சிருஷ்டித்தார், மனிதனை படைத்தார். அவர்களை படைத்து ஆண்டவர் சொன்னார், ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆசீர்வதித்தார். ஆழக்கடவ